Ticket please, ticket. டிக்கெட்டுங்க sir.
Sir வந்து உங்க
ஏன் மிஸ்டர் பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்கிறீங்க, வித்தவுட்ல டிராவல் பண்றீங்க. பணம் தருங்க சார், பணம் தருங்க சார். இல்லாட்டி போனா அடுத்த ஸ்டேஷன்ல போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவேன்.
தம்பி, நீ வள்ளல் கிருஷ்ணன் மகன் ராஜா இல்ல? ஊருக்கெல்லாம் வாரி கொடுத்தவருடைய மகன் நீ. உனக்கு டிக்கெட் வாங்க பணம் இல்லையா? இரு தம்பி, நான் தரேன்.
வள்ளல் கிருஷ்ணனுடைய மகனா நீங்க. உங்களுக்கா எங்க குடும்பமே தேடிக்கிட்டு இருக்கு சார். அவருக்கான பணத்தை நான் கொடுத்துறேன், டிக்கெட் கொடுங்க.
ஐயா, முன்பின் தெரியாது எனக்கு நீங்கள் செய்யும் இந்த உதவிக்கு மிக்க நன்றி.
நன்றி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை, இது என் கடமை. ராஜா, ஒரு காலத்துல உங்க அப்பாவோட தர்மத்தினாலதான் எங்க குடும்பமே முன்னுக்கு வந்தது. அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இப்போ நீங்க
மெட்ராஸ்க்கு வேலை தேடி போறேன்.
வேலை தேடியா? அப்படின்னா உங்க அப்பா?
நான் சிறுவனாக இருந்த போது என்னை தான் கட்டின சத்திரத்திலேயே விட்டு விட்டு கடன் தொல்லை தாங்காம ஊரை விட்டே போயிட்டார். அவர் எங்கே போனார், என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல.
நடந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் மெட்ராஸ்ல எங்கூடவே இருக்கலாம்.
பாத்தியா தம்பி, உங்க அப்பா செய்த தர்மம் உன்னை என்னைக்குமே காப்பாத்தும்.